காதலே பண்ணக்கூடாதரா அப்படின்ற சொல்லக்கூடிய ஒரு அப்பா இருக்கக்கூடிய பிரசன்னா, நீ பண்ணுமா நான் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டேடி வந்து பிரியாக்கு.
ஓகே.
Jerson uncle versus Gaja uncle.
ஆஹா,
சரிப்பா, நீ நான் காதல் சக்சஸ் சாங்கா பாட்டு என்னன்னு?
இது ஆக்சுவலாக காதல் படத்துல இருந்தா அந்த பாட்டு.
ஆஹா சரி, நீ என்னம்மா சோகப்பாட்டா?
சோகப்பாட்டு.
கஜா அங்கிள் மட்டும் ஜெயிச்சிட்டார்னா மா நீ உன் காதல விட்டுரும். ஜெர்சன் அங்கிள் ஜெயிச்சிட்டார்னா தம்பி ஆ ஓடி போயிடணுமா?
நீ யாரு கூட ஓடி போயிடணும். ஆ சரி வா, உடனே போய் காதல் பண்ணணும்.
உடனே போய் காதல் பண்ணணும்னே.
என்ன கஜா அங்கிள் ஓகேவா?
ஓகேவா? என்ன கஜா அங்கிளை கேட்டா சுத்தி இருக்கிற நாலு ஆண்டியும் ஹைஃபை பண்றீங்க.
என்ன கஜா அங்கிள் பக்கத்தில் சுத்தி
ஆஹா,
லவ் பண்ணவங்க கதியெல்லாம் என்ன ஆயிருக்குது இந்த அவன் பாடுற பாட்டிலே தெரிஞ்சிடும்.
அப்படியா?
ஆமாம். இன்னொரு படம் மூன்றாம் பிறை, அதுலேயும் கமலஹாசன் லவ் பண்ணி கடைசியில் என்ன ஆனா இந்த காதல் பண்ணவன் எல்லாமே கடைசியில் கிளைமாக்ஸில் ஆம்பளை
அப்படி ஒன்னு ரெண்டு மூவிஸ் தான் வந்திருக்கா.
ஆ
அந்த ரெண்டு மூவிஸும் எடுத்து சொல்றீங்களா?
அதானே பாரம்பரியமாவே பாசிட்டிவான அப்பாவா இருப்பார் போல அவரு.
அலைபாயுதே படம் பார்த்தீங்கல்ல, சாக்கி அப்படி ஒரு படம். ஆ
கடைசியில் அவங்க அப்பா கல்யாணம் டெத்துக்கு அந்த பொண்ணு உள்ளே சேர்க்கலை.
சார் எல்லா படத்துலயும் அந்த இந்த சீனையா பார்த்து வச்சு ஏன் சார் இப்படி எடுத்துக்காட்ட சொல்றீங்க? ஒரு நல்ல சீனே உங்க கண்ணில் படாதான்.
ஆ, சரி, அப்படியே நைன்டி சிக்ஸ் படத்தை பார்த்து ரசிக்கிற,
ஏய் உங்க அப்பா
ஆ கேள்றா விஷ்ணு விஷால், கேள்றா,
அது
இல்ல, எனக்கு தெரிஞ்சு உங்க அப்பா ரொமான்ஸ் சீன்ல வந்து கண்ண முடிப்பாரு நினைக்கிறேன்.
அப்படியே மௌன ராகம் பார்த்து ரசிக்கிற.
நல்லா கேள்றா.
மௌனராகம் வந்து என் ஃபேமிலியோட சம்மந்தப்பட்டது.
ஆ
நைன்டி சிக்ஸ் வந்து என் லைஃப்பில் சம்மந்த டென்த்து படிக்கும்போது ஒரு லவ் வந்தது. அது வந்து இனம் புரிய.
ஓஹோ, சூப்பர் பிளாட்டி ஸ்வீட் சக்கரை. ஆ டெல் மீ.
இது ரெண்டாவது கல்யாணத்துக்கு அப்புறம் லவ்.
ஓஹோ, எது?
கல்யாணத்துக்கு அப்புறம் டென்த்தில் டாட்டா. இப்போ சரி, அதுக்கப்புறம் நம்ம அதுக்கப்புறம் கல்யாணமே வேணாம், கல்யாணம் பண்ணின்னு பொண்டாட்டியை லவ் பண்ணலான்னு வந்தேன்.
இப்போ அப்பாவுக்கு அம்மா கல்யாணம் ஆயிடுச்சா? கல்யாணம் ஆயிட்ட அப்புறம் அவரு அம்மாவை லவ் பண்ணியிருக்காரு.
மூணு மாதம் வரைக்கும் ஒன்றும் எனக்கு புரிஞ்சிக்கல. புரிஞ்சுக்கினதுக்கு அப்புறம் தான் நான் காதலிப்பேன்னு சொன்னாங்க.
சரி,
அதனால் மூணு மாதம் வெயிட் பண்ணேன் வெயிட் பண்ணேன்.
மூணு மாசம் வெயிட் பண்ணீங்க.
முப்பது எபிசோடா உங்களை எங்களுக்கே புரியல, மூணு மாசத்துல அவங்களுக்கு எப்படின்னே புரியும்.
அதனால் எனக்கு நேர்ந்த கதி என் பிள்ளைக்கு வரக்கூடாதுன்னா காதலே வேணாம் அப்படின்னு விட்டேன்.
சூப்பர். ஆ
மூளையில இங்க ஒரு நரம்பு ஒன்று இருக்கு, காதல் நரம்புன்னு. அதை லைட்டா அப்படி வரல வச்சு இழுத்து விட்டோம்னா வரவே வராது.
ஓகே,
அதுக்கப்புறம்
என்னது காதலா?
காதல் வரவே வராது.
காதல் வராது.